வணக்கம். தமிழகத்தில் மகளிர் நலனுக்காக பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வரும் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு மகளிர் உரிமை தொகை பெறும் பெண்களுக்கு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான முன்பணமாக ரூபாய் மூன்றாயிரம் வழங்க உத்தரவிட்டுள்ளது. மேலும் கோடைக்கால சிறப்பு உதவித்தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு மாநிலம் முழுவதும் பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் திருவொற்றியூர் பகுதியில் திமுக சார்பில் சிறப்பு கொண்டாட்டம் நடைபெற்றது. திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளரும் ஒன்றாவது மண்டல குழு தலைவருமான திமு தனியரசு தலைமையில் திமுக மகளிரணி பெண்கள் ஊர்வலமாக சென்று அரசின் நலத்திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். அவர்கள் பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதுடன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்வில் திமுக மகளிர் அணி முக்கிய நிர்வாகிகள் மற்றும் கழகத்தின் பல்வேறு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
தலைவர் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. உதயசூரியன்ல ஓட்டு.
மக்களின் முதல்வர்.
ஐயாயிரம் ரூபாய் உரிமை தொகை தந்த மக்களின் முதல்வர்.